ஹலோ மக்களே, தமிழக அரசியல்ல ஒவ்வொரு கட்சியும் தாங்கள் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு பல விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில தவெக தலைவர் Vijay அவர்களுக்கு கிறிஸ்தவர் ஓட்டு ஒன்று கூட போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு திமுக ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க. அதை பத்தி நாம இப்ப பார்க்கலாம். திமுக தன்னை கிறிஸ்தவர்களோட பாதுகாவலன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் ஜோசப் Vijay அப்படின்ற பெயருக்கு பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் மனம் மாறி போயிருக்காங்க. நம்முடைய ஆள் வந்துட்டு போட்டுமே அப்படின்ற மனநிலைக்கு மாறிட்டாங்க. கிறிஸ்தவர்களோட வாக்குகளை கவரக்கூடிய திமுகவோட வியூகங்கள் தமிழ்நாட்டு அரசியல்ல ரொம்ப காலமா நடந்துட்டு இருக்கு. பாரம்பரிய சிறுபான்மையினர்களான கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்கள் ஆதரவை பெறறதுக்காக அவங்களோட காவலனாக திமுக தன்னை காட்டிக்கிட்டு இருக்காங்க. இது வாக்கு வங்கி அரசியல் அப்படின்ற விமர்சனங்கள் எழுந்தாலும் தவெகவோட வருகைக்கு அப்புறமா திமுக அதை இன்னும் ரொம்ப அழுத்தமா செஞ்சுட்டு இருக்காங்க. காரணம், ஜோசப் Vijay திமுக தலைவர்கள் முன்னாடி இருந்ததை விட இன்னும் அடிக்கடி கிறிஸ்தவ திருச்சபை தலைவர்களோட இணைந்து நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கிறாங்க. சமீபத்துல அற்புத பெருவிழா நிகழ்ச்சிகள் திமுக ஆதரவோட நடந்துச்சு. Vijay யோட தவெக கட்சிக்கு வாக்குகள் போகாம தடுக்கிறதுக்காக திமுகவோட நோக்கம்னு சொல்லலாம் இதை. இந்த நிலையில இன்னும் வீரியமா கிறிஸ்தவர்களோட வாக்குகளை அறுவடை செய்ய களமிறங்கி இருக்கிறாங்க திமுக தலைமை. திமுக சபாநாயகர் அப்பாவு மாதிரி இருக்கவங்க திமுக ஆட்சி அமைய கிறிஸ்தவர்களோட ஆதரவே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பகிரங்கமா சொல்லிட்டு இருக்காங்க. முதலமைச்சர் MKStalin உம் கிறிஸ்தவர் நிகழ்ச்சிகள் அப்ப இதே கருத்தை ஓப்பனா கூறி இறங்கி அடிச்சிட்டு இருக்காரு. இது கிறிஸ்தவ சமூகத்துல நன்றி உணர்வை ஏற்படுத்தக்கூடிய திமுகவோட வியூகமா பார்க்கப்படுது. கிறிஸ்தவ மிஷினரிகள் கல்வி, சமூக நீதி இதை எல்லாத்துலயும் ஆற்றிய பங்கை திமுக அரசு அடிக்கடி பாராட்டிட்டு இருக்காங்க. சற்குணம் மாதிரியான சர்ச்சைக்குரிய கிறிஸ்தவ தலைவருக்கு சென்னையில சாலை பெயர் சூட்டியது பெரிய விமர்சனத்தை ஏற்படுத்துச்சு. தலித் கிறிஸ்தவர்களுக்கு SC அந்தஸ்து வழங்க வேண்டும்னு சொல்லிட்டோம். கிறிஸ்தவ பள்ளிகளுக்கு மானியம், தேவாலய கட்டுமானங்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக வலியுறுத்திட்டு இருக்காங்க. இதையெல்லாம் சிறுபான்மையினர் உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய திமுக புரிஞ்சுட்டு பேசிட்டு இருக்காங்க. Vijay யோட அரசியல் வருகையால கிறிஸ்தவர்களோட ஓட்டு தங்களுக்கு கிடைக்காம போயிருமோ அப்படின்ற பதற்றம் திமுகவை சூழ்ந்து பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. Vijay பக்கம் கிறிஸ்தவர்கள் ஓட்டு ஒண்ணு கூட போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக மொத்தமா அந்த ஓட்டெல்லாம் வளைக்கணும்னு சொல்லிட்டு பல வேலைகள்ல திமுக தலைமை இறங்கியிருக்காங்க. இந்த நிலையில மனிதநேய மகத்துவ கிறிஸ்துமஸ் பெருவிழாவை அறிவிச்சிருக்காங்க திமுக. வரக்கூடிய 20ஆம் தேதி திருநெல்வேலி டக்காரமால்புரத்துல நடக்க போற இந்த விழாவுல முதலமைச்சர் உள்ளிட்ட அமைச்சர் பட்டாளமே பங்கேற்க போறாங்க. விழாவை நடத்துறது திருச்சி இனிகோ இதயராஜ், ஆனா விழா நடக்கிறது நெல்லை. கிறிஸ்தவர்களை ஒன்றிணைச்சு திமுக விழாக்களை நடத்துறத பாஜக, இந்து அமைப்புகள் போன்றவங்க திமுகவோட கிறிஸ்தவ அப்பீஸ்மெண்ட்னு சொல்லிட்டு கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. திருப்பரங்குன்றம் தீபம் சர்ச்சைகளை கூறி திமுக இந்து உணர்வுகளை புண்படுத்தி சிறுபான்மையினரை இழிவுபடுத்துறதாகவும் குற்றம் சாட்டியிருக்காங்க. இது வாக்கு வங்கி அரசியல் அப்படின்றத எதிர்கட்சிகள் சொல்லிட்டு இருக்காங்க. திமுக தன்னை மதச்சார்பற்ற கட்சியாகவும் அனைத்து சமூகங்களுக்கும் சம உரிமை வழங்கக்கூடிய கட்சிகளாகவும் காட்டிக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
தமிழ்நாட்டில் கிறிஸ்தவர்கள் சுமார் 6லேருந்து 7% முக்கிய வாக்கு வங்கியாக இருக்கிறாங்க. திமுகவோட இது போன்ற அரசியல் வியூகங்கள் தமிழ்நாட்டில் அரசியலில் பொதுவானவை அப்படின்னு சொன்னாலும் ஒருதலைபட்சமான செயல்பாடுகள் சமூக நல்லிணக்கத்தை பாதிக்குன்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. நன்றி.